Yuvi Diaries நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அழகான காடு. காட்டுடைய தொடக்கத்துல இயற்கையா உருவான இலைப்பந்தலுக்கு அடியில ஒரு முனிவர் ரொம்ப வருஷமா வந்து தியானம் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு வயசான பெரியவர் அந்த காட்டுடைய தொடக்கத்துல வந்து கிடைக்கிற சுள்ளிகள்லாம் பொறுக்கிட்டு போய் நகரத்துல வித்து காசு பார்த்து கால்வயிறு கஞ்சி நிரப்பிட்டு இருந்தார். பார்த்தாலே தெரியுது அந்த வயசான பெரியவர் ரொம்ப வறுமையில வாடி போயிருக்காரு அப்படின்னு. அந்த முனிவரும் அந்த வயசான பெரியவரும் அதிகம் பேசிக்கிட்டது இல்லை. ஒரு நாள் திடீர்னு அந்த முனிவருக்கு அந்த வயசான பெரியவருக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. ஒரு கண் அசைவுல பார்வையிலே பார்த்து அவரை வர சொல்றாரு, ஒரு சைகையிலேயே வர சொல்றார். அந்த வயசான பெரியவரும் முனிவர் நம்மளை கூப்பிடுறாரு, ஏதோ சொல்ல போறாரு, ஏதோ கொடுக்க போறாருன்னு ரொம்ப ஆசையோட ஆர்வத்தோட ஒரு பெரிய மரியாதையோட பக்தியோட அந்த முனிவர்கிட்ட போய் நிற்கிறார். அந்த முனிவர் அந்த வயசான பெரியவரை பார்த்துட்டு ஆசீர்வதிக்கிற மாதிரி கைகளை உயர்த்தி ஒரு வாசகத்தை சொல்றார். ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த முனிவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் கொஞ்சம் முன்னேறி செல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் பாட்டு கடந்து போயிடுறார். அந்த பெரியவருக்கு அதை கேட்ட உடனே ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது, ஏதோ மந்திர வாக்கு சொன்ன மாதிரி இருந்தது, ஏதோ மந்திரத்தை சொல்லி கொடுத்த மாதிரி இருந்தது. அந்த வார்த்தை அந்த கட்டளை மாதிரி அந்த முதியவரோட வயசான பெரியவரோட காதுகளில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு, மூளைகளில் அப்படியே சுழன்றுட்டே இருக்கு, மனசுல கேட்டுக்கிட்டே இருக்கு. காட்டுடைய தொடக்கத்துல சுள்ளிகளை பொறுக்கிட்டு இருந்த அந்த வயசான பெரியவர் என்ன பண்றாரு, அந்த வாசகத்தை கேட்டதுக்கு அப்புறம் அந்த மந்திர சொல்ல கேட்டதுக்கு பிறகு கொஞ்சம் முன்னாடி காட்டுக்குள்ள நடந்து போறார். அங்க போய் பார்த்தா என்ன ஒரு ஆச்சரியம், மரங்களை வெட்டாமலேயே கிளைகள்லாம் விழுந்து கிடக்குது. அதை பார்த்தோன்னே இவருக்கு ஒரே சந்தோஷம். அந்த மரக்கிளைகள்லாம் எடுத்துட்டு போய் நகரத்துல வித்து கொஞ்சம் காசு பார்க்குறாரு. இப்போ அறவயிறு கஞ்சி கிடைக்குது. பெரியவருக்கு கொஞ்சம் சந்தோஷம். அந்த வார்த்தை ஆனா மனசுக்குள்ள மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கு. மறுபடியும் காட்டோட பகுதியில் நடந்து போறாரு. இன்னும் கொஞ்சம் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு வாசனை வருது. அங்க போய் பார்த்தா ஒரே சந்தன மரம், அந்த மாதிரி விலை உயர்ந்த மரங்கள்லாம் வளர்ந்து நிற்குது. அதை வெட்டி விற்று காசு பார்க்குறாரு. இன்னும் கொஞ்சம் வருமானம் நல்லா கிடைக்குது. வருமானம் பார்க்கும் பொழுது இன்னும் வந்து வாழ்க்கை தரம் மேம்பட்டுருச்சு. அந்த முனிவருக்கு கொடுத்த அந்த வரத்தினால அந்த பெரியவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் மறுபடியும் அந்த வார்த்தை மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னேறி போறாரு. அங்க போய் பார்த்தா காட்டோட மையப்பகுதியில நிறைய வைர கற்கள், மாணிக்க கற்கள்லாம் இவருக்கு கொத்தா கிடைக்குது, புதையலா கிடைக்குது. அப்போ அதை எடுத்துட்டு போய் வித்து காசு பார்க்குறாரு. அந்த வயசான பெரியவரோட வாழ்க்கை வேற லெவல்ல மாறிடுச்சு. இந்த கதையை கேட்கும்போது இது குழந்தைகளுக்கான கதை மாதிரி தெரியலாம். ஆனா மிகப்பெரிய வாழ்க்கையோட தத்துவமே நான் சொன்ன மாதிரி வெற்றியாளர்கள் சாதனையாளர்களுக்கு பின்னாடி இருந்த ஒரு ரகசியம்னா இந்த மந்திர சொற்கள் தான். இன்னைக்கு நம்ம பார்க்குற எத்தனையோ துறைகள்லயோ அரசாங்கத்திலயோ எத்தனையோ துறைகள்லயோ இந்த மாதிரி சொல்லி பொறுக்கிட்டு சாதாரண வாழ்க்கை வாழ்ற சராசரி மக்களை நம்ம பார்க்குறோம். உலகத்தோட போக்காகட்டும், உலகம் வளர்ந்ததாகட்டும், தொழில்நுட்பம் வளர்ந்ததாகட்டும், அறிவியல் வளர்ந்ததாகட்டும், எல்லாத்தோட தொடக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்திர சொல் தான், இந்த ரகசியம் தான்.
மாட்டு வண்டியில் ஒரு கட்டத்தில் மனுஷன் பயணிச்சுட்டு இருக்கும்போது கடக் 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 கடக்குன்னு போயிட்டு வரதுக்குள்ள முதுகெலும்பெல்லாம் உடைஞ்சு போகும் பொழுது இது சரிப்பட்டு வராது, இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும், இன்னும் கொஞ்சம் முன்னேறணும், நம்மளோட பயணம் இன்னும் கொஞ்சம் எளிதாகணும்னு இன்னும் கொஞ்சம்னு யோசிச்சதான விளைவு தான் இன்னைக்கு மாட்டு வண்டியில பயணிச்சு நம்ம கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி உயர விமானத்துல பயணிச்சுட்டு இருக்கோம். இந்த சிந்தனை, இந்த எண்ணம் யாருக்கு இருக்கோ அவங்க வளர்றாங்க, முன்னேறுறாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சொல்லி யார் ஒருத்தர் தன்னோட கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சி இது பத்தாது, ஹாப்பிலி அன்சாட்டிஸ்ஃபைன்ற சிந்தனையோட இது பத்தாதுன்னு உடைச்சி இன்னும் கொஞ்சம் மேலேருந்து வராங்களோ அவங்க வாழ்க்கையில சந்தனம் மணக்குது, வைர வைடூரியங்கள்லாம் வர வைக்கப்படுது. அப்ப நமக்கு தேவை சோர்வடைஞ்சு போயிருக்கிற நேரத்துலையோ இல்லை எல்லாம் சரியா இருக்குன்னு வாழ்க்கை ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நம்ம வைக்கும் பொழுதோ நம்ம திரும்ப நமக்குள்ள யோசிச்சுக்க வேண்டியது, சொல்லிக்க வேண்டியது, இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் முன்னேறி போகணும் அப்படின்றது. இந்த மந்திர சொல் தான் உலகத்தோட போக்கை மொத்தமாக மாற்றிருக்கு, உலக தரத்தை உயர்த்திருக்கு. நம்மளும் வெற்றியாளர் ஆகணும், சாதனையாளர் ஆகணும்னா நமக்குள்ள சொல்லிக்க வேண்டிய ஒரு மந்திர சொல், அந்த ரகசியம், இன்னும் கொஞ்சம் முன்னேறி செல்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் yuvi diaries சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.